இன்னைக்கு நவராத்திரி 5ஆம் நாள்ல நம்ம வந்து எந்த தேவியை இன்வோக் பண்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கந்த மாதா. இந்த ஸ்கந்த மாதா அப்படிங்கிறதே வந்து ஒரு ஃபர்டிலிட்டியினுடைய ஒரு தன்மை அப்படின்னு சொல்றோம். ஸோ ஃபுல் ஆஃப் நமக்கு வெல்த்து எல்லாமே, ஒரு நல்ல ஐஸ்வர்யம் வர்றதுக்கு, ப்ராஸ்பரிட்டி இருக்கிறதுக்கு, நமக்கு நல்ல ஞானத்தை கொடுக்கறது, விஸ்டம், இது எல்லாமே ஸ்கந்த மாதாவினுடைய அருளால. அதுவும் இன்னைக்கு ஒரு 5வது நாள்ல நம்ம இந்த ஸ்கந்த மாதாவை இன்வோக் பண்ணி நம்ம ப்ரே பண்றோம் அப்படின்னா அதற்கு வந்து ஒரு மங்களகரமான நிறத்தை கொடுத்துருக்காங்க, மஞ்சள். ஸோ மஞ்சள் நிறத்துல இன்னைக்கு பெண்கள் எல்லாரும் அவங்க ஆடைகளை அணிந்து இந்த மஞ்சள் நிறம் மா ஸ்கந்த மாதாக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. ஸோ மஞ்சள் நிறத்துல நீங்க கும்பத்தை டெக்கரேட் பண்ணலாம், வர்றவங்களுக்கு மஞ்சள் நிறத்துல எல்லாமே கொடுக்கலாம். அண்ட் இன்னைக்கு பஞ்சமி திதி வந்து வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயம் வந்து வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாலே அது வளர்ச்சிக்கு உண்டானது தான். அண்ட் இன்னைக்கு இந்த மஞ்சள் நிறத்துல நம்ம மங்களகரமா எல்லாமே பண்ணும் பொழுது வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களும் நமக்கு வரும். நம்மளும் வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சியை நமக்கு கிடைக்கும். ஸோ நம்மளுடைய இன்னைக்கு புஷ்பங்கள் எல்லாம் பார்க்கறச்சே மஞ்சள், மனோரஞ்சிதம் கண்டிப்பா. அது மனோரஞ்சிதம் பச்சை நிறத்துல இருந்தா கூட இன்னைக்கு மனோரஞ்சிதம் பூவை நம்ம யூஸ் பண்ணலாம். செண்பகம் அடுத்தது, மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய நம்மளுடைய செவ்வந்தி பூ, இப்படி எல்லாமே மஞ்சள் நிறத்துல நம்ம அலங்காரங்களும் இந்த புஷ்பங்களால அர்ச்சனைகளும் செய்யும் பொழுது மங்களகரமான எல்லா விஷயங்களும் நம்மளை தேடி வரும் அப்படிங்கிறதுல துளி கூட சந்தேகமே கிடையாது. அண்ட் என்ன நெய்வேத்தியம்? அஃப்கோர்ஸ் மஞ்சள் அப்படின்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து லெமன் சாதம் தான். ஸோ இந்த எலுமிச்சம்பழ சாதம் வந்து நம்ம நெய்வேத்தியத்துக்கு இன்னைக்கு அவசியம் வைக்கலாம். மேலும் இன்னைக்கு பஞ்சமி திதி அப்படிங்கும் பொழுது ஒரு விரலி மஞ்சள்ல மாலை கட்டி நம்ம அம்பாளுக்கு சாத்துறதும் ரொம்ப விசேஷம்தான். வேற என்ன நீங்க மஞ்சள் நிறத்துல உங்களால பண்ண முடியுமோ அது எல்லாமே இன்றைய நாள்ல நீங்க அதை எடுத்துக்கொள்ளலாம். இன்னைக்கு ஒரு கோவில்ல போய் நம்ம எப்படியும் பஞ்சமி வாராகிக்கு ரொம்ப விசேஷம். இன்னைக்கு எலுமிச்சம்பழ மாலை வாராகிக்கு சாத்தி நீங்க பிரார்த்தனை பண்ணியிருந்தீங்கன்னாலும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும்.